அதாவது டிசம்பர் ஆறு மறக்க முடியுமா? டிசம்பர் ஆறு ஏன் டிசம்பர் ஆறு மறக்காதீங்க? இன்னும் வந்து பல தலைமுறைகளுக்கு இந்த டிசம்பர் ஆறு குறித்த நாள் வந்து எடுத்து சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம்னு சொன்னா, டிசம்பர் ஆறு தான் இந்தியாவினுடைய கருப்பு நாள், டார்க் டே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கருப்பு நாள். கிட்டத்தட்ட பட்ட பகலிலே இந்தியா என்பது மதச்சார்பற்ற ஒரு நாடு என்ற ஒரு நிலையில் இருக்கக்கூடிய இந்தியாவுடைய இந்தியாவுடைய அரசமைப்பு சட்டத்துல அதாவது பிளேசஸ் ஆஃப் ஒர்ஷிப், அதாவது மத வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் என்ற ஒரு சட்டம் இயற்றப்பட்டு அதுவும் வந்து நிலுவையில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் பட்ட பகலிலே பல மக்களுக்கு மதவெறியை ஊட்டப்பட்டு பல ஊர்களிலிருந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பல ஊர்களிலே இருக்கக்கூடிய இந்துத்துவ சங்கிகள் கர சேவைகள் என்ற பெயரிலே ஒருங்கிணைக்கப்பட்டு பட்ட பகலிலே டிசம்பர் ஆறாம் நாள் பாபர் பள்ளிவாசல் நானூற்றி ஐம்பது ஆண்டு கால பழம் பெரும் வாய்ந்த ஒரு முஸ்லிம்களுடைய நிர்வாகத்துக்கு கீழே தொழுகை நடத்தப்பட்டு கொண்டிருந்த அந்த பள்ளிவாசல் வந்து பகிரங்கமாக இடிக்கப்பட்ட நாள் தான் இந்த டிசம்பர் ஆறு. இந்த டிசம்பர் ஆறுல வந்து இடித்ததுனால பல கலவரங்கள் வந்து ஏற்பட்டுச்சு, வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு. இந்தியாவுடைய உயர்நீதிமன்றங்கள் இந்த டிசம்பர் ஆறுல இந்த மசூதி இடிக்கப்பட்டதுங்கிறது பெரிய தவறு. அந்த மசூதியில வந்து கள்ளத்தனமாக பிற மத கடவுள்கள், குறிப்பாக ராமர், சீதாதேவி, லக்ஷ்மண் போன்ற சிலைகள் வைத்தது தவறு, இடித்தது தவறு என்றெல்லாம் வழக்கு பதிவு செய்து பல சட்ட போராட்டங்கள் நடத்தியும் இறுதியாக ஒரு ஒரு இந்தியாவுடைய இறையாண்மைக்கும் அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்தாங்க. அதாவது யார் வந்து கள்ளத்தனமாக பள்ளியை அபகரித்து பள்ளியை இடித்தார்களோ அவர்களுக்கு தான் மத சார்பற்ற இந்தியாவிலே மத சார்பு உடைய ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டுச்சு. இந்திய முஸ்லிம்கள்லாம் பொறுமையா இருந்தோம். அதாவது ஏன்னு சொன்னா நம்மளை தீவிரவாதிகள் நம்மளை வந்து இந்தியாவுக்கு அப்பாற்பட்டவர்கள் காட்டுறதுக்காகவே இந்த ப மஸ்ஜித் பிரச்சனை வந்து ஒவ்வொரு வாட்டியும் கொண்டு வந்துட்டே இருந்தாங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டு இந்த ஒரு பள்ளியோட எங்களுடைய இந்தியாவில வாழக்கூடிய மத நல்லிணக்கம் கெட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பொறுமையா இருந்தோம். ஆனால் அப்படி நீங்க பொறுமையா இருந்தது தப்பு அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய விதத்துல இன்றைக்கு இந்துத்துவ சங்கிகள் இந்தியாவுடைய மஸ்ஜிதுகள் நாற்பதாயிரம் மஸ்ஜிதுகள் என்று கணக்கிட்டு அதிலே எந்தெந்தெல்லாம் பலம் பெரும் வாய்ந்த, இன்னும் சொல்லப்போனா இந்தியாவுடைய ஆர்டியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே, தொல்லியல் துறைக்கு கீழே பாதுகாப்பு சின்னமாக இருக்கக்கூடிய பல முக்கிய பள்ளிவாசல்கள், தர்காக்களை, வக்ஃபு இடங்களை வந்து கையகப்படுத்தி அதை இடித்து அதை தரமட்டமாக்க வேண்டும். ஏற்கனவே நாங்கள் வந்து பாபர் பள்ளிவாசலை இடிச்சு ராமர் கோயில் கட்டி திறப்பு விழா கொண்டாடிட்டோம்னு சொல்லிட்டு அடுத்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னா வாரணாசியில இருக்கக்கூடிய அந்த கியானவாபி பள்ளிவாசலா இருக்கட்டும், மதுராவில் இருக்கக்கூடிய ஷாஹி ஈதுகா பள்ளிவாசலா இருக்கட்டும், அதே போல இப்ப உத்தரப்பிரதேச மேற்கில் மேற்கில் இருக்கக்கூடிய சம்பல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஷாஹி ஜும்மா பள்ளிவாசல், அடுத்து மகாராஷ்டிரால அந்த நம்மளுடைய எல்லாருக்கும் தெரிஞ்ச அஜ்மீர் தர்கா, அதுல வந்து எங்களுக்கான கோயில்கள், கல்கி பகவானுடைய கோயில், சிவன் கோயில், இப்படி ஏதாவது ஒரு கோயில் இருக்குன்னு ஒரு விஷயத்தை கிளப்பி அந்த விஷயத்திற்கு பிளேசஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்ட்னு, அதாவது எந்த ஒரு மத மத வழிபாட்டு தலங்களையுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு வந்து அதுல வந்து எந்த ஒரு மாறுபாட்டையுமோ எந்த ஒரு இடிபாடுகளோ அதுக்கு முரணான எந்த ஒரு விஷயங்களையும் அந்த மதம் சார்ந்தவர்களோ மாற்று மதம் சார்ந்தவர்களோ எடுக்கக்கூடாது. அந்த மத வழிபாட்டு தலங்கள் அப்படி அப்படியே அதனுடைய நிலையிலே பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற அந்த ஒரு ஒர்ஷிப் பிளேசஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்டுக்கு எதிராக இது போன்ற இந்த சங்கிகளுடைய இந்த தில்லு முள்ளு புராண கதைகளுக்கெல்லாம் இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தையும் உயர்நீதிமன்றத்தையும் கைக்குள்ள போட்டுக்கிட்டு அங்கே வந்து போய் ஆய்வு செய்வதற்கு முதல்ல அனுமதின்னு உள்ள போய் பிறகு அந்த பள்ளியை இடித்து தரைமட்டமாக்கி அதுல வந்து எங்களுடைய இந்து கோவில் கடவுள்களை வைத்து நாங்கள் வந்து இந்து கோயில் கட்டி இந்திய இந்து மதத்தினுடைய பாதுகாவலர்களாக காட்டிக்கொள்வதற்காக இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு நீதிமன்றங்களையும் காவல்துறைகளையும் தங்களுடைய கையில வச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா சம்பல்ல இதுக்காக கிட்டத்தட்ட ஐந்து உயிர்கள் வந்து போயிருக்கு. ஐந்து உயிரையும் கொன்னுட்டு நான் எங்களுக்கு நாங்க வந்து போலீஸ் சொல்றாங்க நாங்க துப்பாக்கி சூடு நடத்தல அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த சம்பவம்லாம் நடந்து ஒரு வாரம் ஆகுது. ஆனா நம்ம என்ன செய்யறோம், எங்கேயோ இருக்கக்கூடிய சம்பல் மஸ்ஜிதுல வந்து கலவரமா மஸ்ஜிதுக்குள்ளர போயிட்டாங்களான்னு நம்ம அமைதியா இருக்கோம். ஆனா அந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. இன்றைக்கு சம்பல்ல நுழைந்தவர்கள், அஜ்மீர் தர்கால நுழைந்தவர்கள், இன்றைக்கு இந்த தமிழகத்திலையும் பல பாத்தீங்கன்னா பள்ளிவாசல்கள் இருக்கு, திரும்பிய இடமெல்லாம் பள்ளிவாசல்கள் இருக்கு. அடுத்து இவங்களுடைய பார்வை நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள் மீதும் வரலாம். அப்ப நீங்க வீட்டுல இருந்துகிட்டு நம்ம ஐநேரம் தொழுகிறது மட்டும் கடமை அல்ல, நம்ம வீட்டு பகுதியில இருக்கிற பள்ளிவாசல்களை போய் தொழுகிறதுல எந்த அளவுக்கு முக்கியத்துவமோ அதே போலதான் தொழுகை நடக்கக்கூடிய பள்ளிகளையும் பாதுகாக்க வேண்டியது என்னது, அல்லாஹ்வுடைய இறை இல்லங்களை பாதுகாக்க வேண்டியது நம்ம மீது கடமை. முதல் மிகப்பெரிய அல்லாஹ்வுடைய உதவி இறங்கிய இடமே வந்து காபத்துல்லாவை அப்ரஹா மன்னன் வந்து இடிக்க வந்தபோது அல்லாஹ்வுடைய உதவியோடு அங்கு போராடிய மூமின்களுக்கு அந்த உதவியை அல்லாஹ் கொடுத்து வெற்றி பெறச் செய்தான். இன்றைக்கும் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு வந்து இன்றைக்கும் பிரச்சனை நடந்து கொண்டிருக்கு. இன்னைக்கும் பலஸ்தீன மக்கள் அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் குழந்தைகள் எல்லாம் அந்த இஸ்ரேலிய ராணுவத்தை ஏனு ஏவுகணைக்கு முன்னாடி நின்று தங்களுடைய பள்ளிக்காக அங்கே போராடிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கு இந்தியாவிலே இந்த இந்துத்துவ பாசிசவாதிகள் ஆட்சிய அதிகாரங்களையும் நீதித்துறையையும் காவல்துறையும் கட் தங்களுடைய கைகளிலே வைத்துக்கொண்டு இது போன்ற விஷயங்களை நம்முடைய பள்ளிகளை வந்து இது போல வந்து அவங்க வந்து சூறையாடுவதும், அதே போல பாத்தீங்கன்னா வக்ஃபு சொத்துக்களை சூறையாடுவதும், இதை எதிர்த்து கேட்கக்கூடியவர்களை புல்டோசர் கொண்டு அவர்களுடைய வீடுகளை இடிப்பதும், கேட்க வரக்கூடியவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தி அநியாயமா உயிரிழக்க செய்கிறாங்க. எனவே இதெல்லாம் தடுத்து நிறுத்தணும்னா அப்படி பார்த்து வேடிக்கை பார்த்துட்டு நம்ம போனோம்னா நாளைக்கு நம்ம வீடுல இருக்கக்கூடிய அந்த பள்ளிக்கு வருவாங்க, இஷ்டத்துக்கு துப்பாக்கி எடுத்து சுடுவாங்க. எனவே இதெல்லாம் மாற்றப்படணும்னா நம்ம இழந்த பள்ளியை மீட்கவும் இருக்கின்ற பள்ளியை நம்ம காக்கணும்னு சொன்னா இந்திய மத வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் இந்தியாவிலே பேணப்பட வேண்டும். அந்த சட்டத்துக்கு உச்சநீதிமன்றம் முத மதிப்பு கொடுக்கணும். அந்த சட்டத்துக்கு எதிராக வரக்கூடிய பள்ளிவாசல்கள் மீது மனுன்னு அந்தந்த இடத்துல கொடுக்குறாங்கல்ல, ஆய்வு செய்ய மனு கொடுங்க, அந்த மனுக்களை முத ஏற்றுக்கொள்ளாமல் தள்ளுபடி செய்யணும்ன்ற உறுதியான அந்த சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய உறுதியான சட்டம் இயற்றப்பட வேண்டும். எங்களுடைய உயிர்களுக்கும் எங்களுடைய மத வழிபாட்டு உரிமையும் எங்களுடைய வாழ்வுரிமை எங்களுடைய குடியுரிமை இப்படி எங்களுடைய அத்துணை எங்களுடைய மார்க்க நடைமுறை உரிமை என்ற அத்துணை உரிமைகளை பாதுகா பாதுகாக்க வேண்டும்னா நம்ம வீட்டிலிருந்து அதை செய்ய முடியாது.
நாம் நடு ரோட்ல இறங்கி களமாடினால்தான் அதை செய்ய முடியும். இதுக்கு உதாரணம் வந்து ஏற்கனவே குடியுரிமை சட்டம், நமக்கெல்லாம் குடியுரிமை கிடையாதுங்கும் பொழுது ஆண்கள் எவ்வளவு போராட்டம் பண்ணாலும் பெண்கள் வீதியில இறங்கி நின்னாங்க. அந்த வீதியில இறங்குன இறங்குன அந்த பெண்களை வந்து ஒண்ணுமே செய்ய முடியல. டெல்லியிலேருந்து வந்து ஷாஹின் பாக்லேருந்து ஆரம்பிச்சு தமிழ்நாட்டுல இந்த இடுக்குகள் எல்லாம் பெண்கள் நிறைச்சி இந்த குடியுரிமை சட்டம் நீக்கப்படணும்னு அவங்க வீட்டை விட்டு இறங்கி வீதியில உட்கார்ந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்படாமல் இருக்கிறது. அப்ப அது போல நம்முடைய மத வழிபாட்டு தலங்கள், பள்ளிவாசல்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த டிசம்பர் ஆறு குறித்த அந்த அடிப்படை புரிதலும் இனி வரக்கூடிய காலங்களிலே மத வழிபாட்டு தலங்கள் பாதுகாக்கப்படணும். இனி ஒரு டிசம்பர் ஆறு இந்த இந்த இந்தியாவில் வந்து நடக்கக்கூடாது அப்படிங்கிறத முன்னிறுத்தியும் தான் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம், தமிழ்நாடு முஸ்லிம் மகளிர் பேரவையின் சார்பாக இன்றைக்கு பல மாவட்டங்கள்ல இந்த ஒரு டிசம்பர் ஆறு பயங்கரவாத எதிர்ப்பு நாள், மத வழிபாட்டு தலங்கள், வக்பு சொத்துக்கள் பாதுகாக்க, இந்தியாவுடைய இஸ்லாமியர்களுடைய பாதுகாப்பு குறித்த ஒரு நாளாக இந்த நாள் வந்து சொல்லப்பட்டு அந்த நிக அந்த ஒரு ஆர்ப்பாட்ட களங்கள் உருவாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. எனவே கண்டிப்பாக இந்த நாள் இந்த ஜமாத்து அந்த ஜமாத்துன்னு இல்லாம லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்லக்கூடிய அத்துணை பேரும் தங்களுடைய அல்லாஹ்வுக்காக தொழக்கூடிய தொழுகை பள்ளிவாசல்ல தான் போய் தொழுகிறோம். அந்த பள்ளிவாசல்கள் பாதுகாக்கப்படுவதற்கு இஸ்லாமியன் என்ற அந்த ஒருமித்த கருத்தோடு நம்ம எல்லாம் ஒன்று கூடி, பெண்கள் எல்லாம் ஒன்று கூடி இங்க இருக்கக்கூடிய ஒரு அரச பயங்கரவாதத்தை எதிர்த்து நம்முடைய அரசமைப்பு சட்டத்தை நம்ம நிலைநாட்டக்கூடிய ஒரு போராட்டத்திற்கு உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம். இழந்த பள்ளிகளை மீட்க, இருக்கின்ற பள்ளிகளை காக்க நாம் இறைவனுடைய உதவியோடு அந்த களத்திலே உத்வேகமாக நாம் கலந்து கொண்டு இறை உதவியை பெற்று வெற்றி பெறுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.